எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முகுந்தா ஃபார்மில் இன்றைக்கி நடவு நட்டு 31 நாள் ஆகுது. இப்போ நம்ம தான் மருந்து அடிக்கிறோம். இது வரைக்கும் ஆள் வச்சு அடிச்சிட்டு இருந்தோம். இப்போ ஆள் சரியாக சொன்ன டைம் வரமாட்டாங்கன்றதுனால இப்போ நம்மளே அடிக்கிறோம். இது வந்து இலுப்பு பூ சம்பா வயல். இது களை எடுத்தாச்சு. இப்போ தான் மொதல் களையை எடுத்தேன். இது வந்து பேசிலஸ் துரிஞ்சல் என்சிஸு, அப்புறம் பெவிரியா பேசியானா, இது ரெண்டுமே கலந்து 5 லிட்டர் இருக்குது. மொத்தம் 25 டேங்க் அடிக்கிறோம். ரெண்டு மூடி வந்து ஊற்றுறோம். ரெண்டு மூடி ஊற்றினா 200 எம்எல் இது. இந்த மருந்து எதுக்குன்னா, பேசிலஸ் துரிஞ்சல் என்சிஸ் வந்து குருத்து பூச்சிக்கும், ஏன்னா ஒரு 20லேருந்து 30 நாளில் குருத்து பூச்சி விடும், அது இந்த மாதிரி வரும். அதுக்காகவும் பெவீரியா பேசியானா வந்து புழுக்கள் இருந்தால் வெறும் புழுக்களுக்கு மட்டும் அது கேட்கும். ஸோ அதுக்காக இதை அடிக்கிறோம். பயிர் ஒன்றும் இது வரைக்கும் எடுக்கலை. ஏன்னா இந்த குருத்து பூச்சி ஊந்துடுச்சு. நானும் களை எடுக்கணும்னு நினச்சேன். மழை வேறு வந்துக்கிட்டே இருக்குன்றதுனால இப்போ ஒரு 3 நாளாக மழை இல்லை. ஸோ அதனால் இப்போ அடிக்கிறோம். இதுதான் இதோட இது பேசிலஸ் துரிஞ்சல் என்சிஸு, அப்புறம் பெவிரியா பேசியானா, இது ரெண்டும் பயோவில் இது பண்ணுறது. நம்ம ஒன்றரை ஒன்றரை டேங்க் ஊற்றி நம்ம தான் அடிச்சிட்ருக்கோம். இப்போ அடிக்கிற வீடியோவை பாருங்கள். ஸோ இது ஊற்றுறோம். நம்மளே கேமரா எடுக்கிறோம், நம்மளே வந்து வீடியோ எடுக்கிறோம், நம்மளே மருந்து அடிக்கிறோம். அதனால பெரிய இதாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் அடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது இங்கே அடிக்க போகிறேன். உங்களுக்கு வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல. இதுதான் நம்ம அடிக்கிறது.